வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் பேச போகிறோம். ஹார்ட் அட்டாக்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக இப்போது ஏஜ் டிஃப்ரென்சஸ் இல்லாமல் 35-40 வயசுலேருந்து 70-80 வயசு வரைக்கும் நிறைய பேர்கிட்ட வரதை பார்க்குறோம். நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க, எமர்ஜென்சியாக கூப்பிட்டு போகிறாங்க, ஆன்ஜியோ பண்ணணும், ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணணும், பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ், நம்ம பாடி வந்து ஏதாவது வார்னிங் சைன்ஸ் கொடுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, டாக்டர் ஒரு வியாதி வருதுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும், அதுக்கப்புறம் தான் டயக்னோசிஸ் ஆகும், ஹார்ட் அட்டாக் மட்டும் சடனாக வருதே டாக்டர், சில அறிகுறிகள் அல்ல சில சிம்டம்ஸ் நம்ம பாடி வந்து நம்மளுக்கு சொல்லுமா டாக்டர் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்றது, இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகிறது தான் இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்வாங்க. ஸோ இந்த இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா it will be the leading cause of death world வைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் டெத் வந்து இதனால தான் நடக்கும் அப்படின்றத ஒரு ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. 2019 மட்டும் பார்த்தீங்கன்னா 8.9 மில்லியன், அதாவது 89 lakhs peoples வந்து died due to this heart attacks. So Chandramukhi படத்தில் வந்து வடிவேலு ரஜினிகிட்ட கேட்பார், பேய் இருக்கா இல்லையா, பேய் வர்றதை ஏதாவது அறிகுறி வச்சு கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு கேட்பார்.
எப்பா, பேய் இருக்கா இல்லையா, இல்ல பேய் வர்றதுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருக்கா?
முருகேஷா, பேய் வருது சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி?
தூரத்துல ஒரு நாய்.
ஸோ அது மாதிரி ஹார்ட் அட்டாக்ஸ் வர்றதை ஏதாவது அறிகுறி வச்சு கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா டெஃபினட்டாக நிறைய சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில், அதாவது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி சில நாட்களோ சில மாதங்களோ நம்ம பாடி வந்து நம்மளுக்கு வெளியில் கொடுக்கும். அது பேர் ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து பேஷண்ட்ஸும் சரி, அவங்க போய் பார்க்குற டாக்டர்ஸ், அதாவது ஜென்ரல் ஃபிசிஷியன் டாக்டர்ஸும் பார்த்திங்கன்னா ஓவர்லுக் பண்ணி சம்டைம்ஸ் இக்னோர் பண்ணிடுறாங்க. அதை இக்னோர் பண்ணுறதுனால தான் சம்டைம்ஸ் வந்து ஈஸியாக தடுக்கக்கூடிய ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து மேசிவ் ஹார்ட் அட்டாக்ஸில் போய் முடிஞ்சு நம்ம நிறைய பேர் இழக்கிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மாதிரி என்னென்ன சிம்டம்ஸ் வந்தால் நம்ம உஷாராக இருக்கணும், அதை உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நேஷ்னல் லைப்ரரி ஆஃப் மெடிசன் சொல்லிட்டு லண்டனில் இருக்குங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொன்னால், அதாவது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பாடி நம்மளுக்கு கொடுக்குற சில சிம்டம்ஸ் சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் என்னென்னவெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தாங்க. மைல்டு செஸ்ட் பெயின் இருக்கலாம், செஸ்ட் ஹெவினஸ் இருக்கலாம், செஸ்ட் பேர்னிங் சென்சேஷன் இருக்கலாம், பால்பிட்டேஷன் இருக்கலாம், படபடப்பு இருக்கலாம், ஃபட்டீக் இருக்கலாம், ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், மூச்சு விடுறது வந்து கஷ்டமாக இருக்கலாம், ஒரு டிசீனஸ் இருக்கலாம், ஆங்ஸைட்டி இருக்கலாம், பேக் பெயின் கூட is one of the symptoms of heart அட்டாக்குங்க. Vomiting sensation இருக்கலாம், ஒரு சடனாக வந்து நம்ம பாடி கோல்ட் ஆகிற மாதிரியும் இருக்கும், ஹாட் ஆகிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஏதாவது வந்தால் இது ஹார்ட் அட்டாக்கு வரக்கூடிய அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸாக இருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஓவர்லுக் பண்ணக்கூடாது. ஸோ இந்த சொன்ன சிம்டம்ஸில் என்னென்னலாம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கணும் அப்படின்றத ஒன்று ஒன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு ஓவர்லுக் பண்ணுற சிம்டம்ஸ், அது நம்ம உதாசீனப்படுத்துகிற சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபட்டீக். ஃபட்டீக் அப்படின்றது வந்து ஒரு ஜென்ரல் டயர்ட்னஸ் அப்படின்னுவாங்க. ஒரு திடீர்னு நார்மலாக இருக்கவங்க வந்து ஒரு திடீர்னு டயர்டாகிற மாதிரி இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் டயர்டாக இருப்பாங்க, ஒரு மாதிரி ஸ்லீப்பியாக இருப்பாங்க, ஒரு மாதிரி கம்ப்ளீட்டாக எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. இது எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா lacking energy to perform even the minimum task. ஒரு சின்ன டாஸ்க் பண்ணுறது கூட அவங்களுக்கு எனர்ஜி இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இது நடக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா the lowered level of oxygen or the blood that goes to the heart. ஆக்சுவலாக உங்களுக்கு இதயத்துக்கு போகிற ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வந்து கம்மியாகும் போது தான் இது மாதிரி திடீர்னு ஒரு ஃபட்டிக் வரும். இது எதை நம்மளுக்கு குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்டுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாகுது. எதனால் கம்மியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஆர்ட்ரி உள்ளே இருக்கிற லியூமன், அதாவது அந்த பேசேஜ் வந்து பார்த்திங்கன்னா நேரோ ஆகும். ஒரு அடைப்பு இருக்குன்னா நம்ம யூஸ்வலாக போயிட்டு இருக்க ரத்தம் வந்து போகாமல் கொஞ்சம் கம்மியாக போக ஆரம்பிக்கும். ஸோ இதோட சிம்டம்ஸ் தான் வந்து நம்மளுக்கு ஃபெட்டிகாக வெளியில் காமிக்கும். ஸோ செகண்ட் இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத். ஆக்சுவலாக மூச்சு வந்து வாங்குறதுன்னு வாங்க. நார்மலாக ப்ரீத்திங் பண்ண முடியாது, உங்களுக்கு திடீர்னு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். இது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ்க்கு வந்து அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் ஆக்சிஜன், தேவைப்படுற ஆக்சிஜன் போதுமானதாக இல்லாத போது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் வரும். இது நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ நார்மலாக இருக்கவங்க திடீர்னு ஒரு ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் வருதுன்னா அது உதாசீனப்படுத்தக்கூடாது. இமீடியட்டாக போயிட்டு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா shortness of breath can be a prodromal symptom of heart attack. So மூணாவது முக்கியமான சிம்டம்ஸ் வந்து உதாசீனப்படுத்துகிற சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு extreme weakness all of a sudden. அதாவது ரொம்ப ஆக்டிவாக இருந்தவங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தவங்க திடீர்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் வீக்னஸ் வரும். அது வந்து எதனால் வருதுன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக அன்னோன் ரீசனாக இருக்கணும். ஆக்சுவலாக ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ட்ராவல் போயிட்டு வரீங்க, ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு வரீங்க, இல்லை ஒரு டூர் போயிட்டு வரீங்க, அதுக்கப்புறம் ஒரு வீக்னஸ் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். பட் நார்மல் ரொட்டீன் லைஃப் ஸ்டைலில் இருக்கும்போது திடீர்னு ஒரு வீக்னஸ் வருது அப்படின்னா அது வந்து Heart Attack வர்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸாக டெஃபினட்டாக இருக்கலாம். ஸோ நாலாவது சிம்டம் வந்து பார்த்திங்கன்னா டிசீனஸ், மயக்கம் வர்றது, வேர்த்து விடுறது, சில்லுன்னு வேர்த்து விடுறது. ஆக்சுவலாக இது ரெண்டும் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா போதுமான பிளட் சர்க்குலேஷன் நடக்காதனால, புவர் சர்க்குலேஷன் நடக்கிறதுனால, பிரெயினுக்கு போகிற பிளட் கம்மியாகிறதுனால ஒரு டிசீனஸ் வரலாம். நம்மளுக்கு வந்து பாடியை வந்து ஒரு கோல்டு ஸ்வெட் கொடுக்கலாம். ஆக்சுவலாக இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா it is reflecting the circulation is very very poor and it can be a prodromal symptom of an heart attack. Fifth அந்த காமன்லி இக்னோர்டு சிம்டம்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா flu or cold like symptoms. அதாவது இந்த Heart Attack வந்து இறந்தவங்க இல்லை Heart Attack வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தவங்க எல்லாருக்கிட்டையும் பார்க்கும்போது 60 to 70% of the patients வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் மாதிரி, ஒரு ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் மாதிரி ஒரு டெவலப் ஆகிறத நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு 1 வீக் இருந்திருக்கு. அந்த 1 வீக் எபிசோட் முடியும் போது தான் அவங்களுக்கு திடீர்னு Heart Attack வந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ திடீர்னு ஒரு ஃப்ளூ வருது, ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வருது, மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு 2-3 டேஸில் வந்து உங்களுக்கு கம்மி ஆகலை, அது அதிகமாகிட்டே போகுது அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஜென்ரல் ஃபிசிஷியனை போய் பார்த்துட்டு கார்டியாக் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கான்றதை ரூல் அவுட் கண்டிப்பாக பண்ணணும். நம்ம அதை உதாசீனப்படுத்திட்டு இருக்கக்கூடாது.
சிக்ஸ்த்து சிம்டம்ஸ், ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட் ப்ரெஷர். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் திடீர்னு இருக்கும்போது உங்கள் செஸ்ட்டில் வந்து ஒரு ஹெவினஸ் இருக்குது, ஒரு ப்ரெஷர் வருது அப்படின்ட்டு அது ஒரு கொஞ்சம் உடனே சரியாகிடுதுன்னா maybe due to gastric. But அந்த ப்ரெஷர் வர ப்ரெஷர் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. உங்களுக்கு மார்னிங் அந்த ஒரு ஆஃப்டர்நூன் 20-30% இன்க்ரீஸ் ஆகுது, ஈவினிங் 20-30% இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதை டெஃபினட்டாக உதாசீனப்படுத்தக்கூடாது. அது Heart Attack வர்றதோட முக்கியமான அறிகுறியாக இருக்கலாம். ஏன்னா அந்த செஸ்ட்டோட ப்ரெஷர் பயங்கரமாக பில்டப் ஆகி பில்டப் ஆகி தான் ஹார்ட் அட்டாக்ல வந்து முடியும். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதை தயவுசெய்து உதாசீனப்படுத்தாதீங்க. அந்த last and most important symptom we should not ignore or we should not overlook அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்வெல்லன் ஃபீட், அதாவது பாதம், அந்த ஆங்கிள் ஜாயிண்ட், ஃபூட், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீக்கம் வரும். இப்போ நீங்கள் ஒரு லாங் ட்ராவல் போயிருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல, கால் தொங்க போட்டுகிட்டே போயிருப்பீங்க, அப்போ ஒரு வீக்கம் வந்துட்டு அது ஒரு 1 or 2 டேஸில் சப்சைட் ஆகிடும். பட் நார்மலாக ரொட்டீன் லைஃப்பில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா திடீர்னு கால் வீக்கம் ஆகுது அப்படின்னா it can be a sign of congestive cardiac failure. அது வந்து ஹார்ட் ஃபெயிலியரில் வந்து அது மாதிரி சிம்டம்ஸ் வரும். ஏன்னா ஹார்ட் வந்து போதுமான பம்பிங் மெக்கானிசம் இல்லாதனால அந்த பிளட் வந்து அங்கேயே தங்க ஆரம்பிக்கும், காலில், ஆங்கிள் ஜாயிண்டில், ஃபீட்டில் அங்கே தங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா தயவுசெய்து உதாசீனப்படுத்தாதீங்க, அது ஹார்ட் அட்டாக்ல போய் முடியலாம். ஸோ உங்கள் irrespective of the age group, இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண, இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது, அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அது உதாசீனப்படுத்தாமல் போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களை பயமுறுத்துறதுக்கு கிடையாது. பட் நம்மளுக்கு நம்மளோட உடம்பு சில இண்டிகேஷன்ஸை நம்மளுக்கு நேச்சுரலாகவே கொடுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி.
எப்பா, நிஜமாலுமே இதே சவுண்ட் அங்க கேக்குதுப்பா.
நான் கேட்டேனா?
இல்ல.
அப்புறம் காத்தடிக்கிறதுல மரம் எல்லாம் ஆடி இருக்கிற ஜன்னல் எல்லாம் டப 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 டப்.
எப்பா, இந்த சத்தமும் அங்க கேக்குதுப்பா.
நான் கேட்டேனா?
அதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணிங்கன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அனுப்புங்க. ஏன்னா இப்போ ஹார்ட் அட்டாக்ன்றது வந்து 30 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் ரொம்ப காமனாக ஆகிடுச்சு. ஜிம்முக்கு போயிட்டு வராங்க, திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் அவங்களோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ பார்த்துருந்து அதை கண்டுபிடிச்சி அதை நம்ம அட்ரஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய லாஸ்ட்லேருந்து தவிர்த்திருக்கலாம். Thank you. Dr. Senthil signing off. Hope this video was useful. Please share this video with your friends and family members. Thank you.